எனக்கு ஆதரவு தந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இனிய இரவு வணக்கங்களை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் முனீஸ்வரன், மதுரையிலிருந்து smart guys 1986. All friends, good night, see you, bye, take care, love you all, sweet dreams. மாமா ஒய் ஸ்லீப்பிங்? நான் அந்த பையன் தூங்க தூங்கிக்கிட்டே இருக்கேன் பாரு. சாமி ஒன் சாங் ப்ளீஸ் மாமா. அந்த பாடுறேன். உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. அதுதான், அதுக்கு மேலே தெரியாது. அண்ணா நேற்று மாதிரி தண்ணி குடிங்க. நேற்று எப்படி குடிச்சேன் எனக்கு புரியலையே. நெக்ஸ்ட் மந்த் மதுரை வரேன் மாமா, கண்டிப்பாக வாங்க, மீட் பண்ணுவோம். சாமி சாப்பிட்டியா அப்படி கேட்குறாப்புல. ஓகே மாமா, thank, nice song. ஏ நில்லுப்பா பாடுறேன். சாப்பிட்டேப்பா. என்ன பாட்டு பாடலாம்? என்ன ஸ்பெஷல்? எப்போ? இன்னைக்கா? இன்னைக்கு என் மகன் பெரியவனுக்கு பிறந்த நாள், அதான் ஸ்பெஷலு, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓ என்ன ஸ்பெஷல்னு சமிட்ட கேட்குறியா? பிரியாணி. ம். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வரணும், வரமாம்மா. சூப்பர்ப்பா, வாப்பா மீட் பண்ணுவோம். ஹாய் மச்சி, கோகுல் எஸ்கேவி வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்றைக்கி நாள் எப்படி போச்சு? நீங்கள் எந்த ஊர்? உங்களுக்கு சேனல் இருந்தால் என்னோடய கமெண்ட்டில் போய் ஒரு மெசேஜ் வைங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க லைவ் ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். எனக்கு மாமா வேணுன்றா வாங்கிக்கப்பா. குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸ் மாமா. Love you, love you Muthukumar, bye, see you, take care. நான் பாட்டை போட்டு விடுப்பா, நவீன் பாட்டை போட்டு விடுப்பா. நவீன் ஆமாப்பா, ஏதாவது பாட்டு போடுப்பா. சாமி எனக்கு எங்கே பிரியாணி தருவோம். ஏன் நவீன் இவ்வளோ சோக் பாட்டு? தருமபுரி மச்சி. ஓ தருமபுரியா? வந்திருந்தேன்பா போன வாரத்துக்கு முந்தின வாரம் புதன்கிழமை. அங்கே பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு கோயிலுக்கு வந்திருந்தேன். போன வாரம் கூட இதுக்கு கூப்பிட்டாங்க, அது என்ன பல்லக்கியா?
நான் கூப்பிட்டாங்க, வர முடியல. இவ்வளோ நேரம் எங்கே இருந்த வினோத்? சைலண்டாக இருப்பான். வைஃபை கனெக்ஷன் கிடைக்க மாட்டேங்குதுக்கா. ஓ இல்லை, ஆக்சுவலாக கனெக்ஷன் ஒன்று தான் பக்கத்து வீட்டில் ஆட்டையை போடுறோன்னு நினைக்கிறியா? ஏசு எல்லாரையும் நேசிக்கிறார். மதுரை மாவட்டம். சுகன் ராஜேஷ், ராஜேஷ் வாங்க, வணக்கம். பெந்தகோஸ்து சபை ஒன்று சேலத்தில் கட்ட முடியாமல் இருக்காங்க, அதுக்கு எதுவும் உதவி செய்யலாமா? சுகன் ராஜேஷ், அதுக்கான கொட்டேஷன் வேணால் அனுப்புகிறேன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமக்கு என்ன ஷார்ட்ஸில் வந்து கொஞ்சம் மெசேஜ் போடுங்க. ஆமாம், ஒரு சபைக்கு உதவி பண்ணணும், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா? எனக்கு தெரிஞ்சு மதுரை மாவட்டத்தில் எல்லா சபையும் சிறப்பாக தான் செயல்பட்டு கொண்டு இருக்குது. உங்கள் சபையிலேருந்து உதவி பண்ண முடியும்னா சொல்லுங்கள், ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம். நீங்கள் நேராக போய் அந்த சர்ச்சை பார்த்துட்டு கூட நீங்கள் உதவி பண்ணலாம். அப்படியா வினோத்? தமிழ் என்றால் நான் ஒரு தமிழ் என்றா நான் தமிழண்டா, எனக்கு பலம் என் ரசிகண்டா, கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டா, என் வெற்றிக்கு காரணம் ஆண்டவன்டா, படைபலம் விட்டவன்டா தலைகணம் விட்டவன்டா, படைபலம் விட்டவன்டா தலைகணம் விட்டவன்டா. தப்பு தாண்டா. ஐயோ, எனக்கு பாட்டு இந்த பாட்டு பாட தெரியாப்பா. ஆமாக்கா. அண்ணா நாளையிலேருந்து என் நெட் பேக்கு முடிஞ்சிச்சு, நான் 1 வீக் லைவ் வரமாட்டேன். என்ன என்னவா அப்படி சொல்கிற? என் ஸ்பான் எடுத்துங்க, இருக்கட்டும் இருக்கட்டும் வச்சுருக்க. ஒரு வாரம் கழிச்சு ஒரு இதில் வச்சுக்க. ஆமாம், இயேசுக்கு வேறு வேலை இல்லை பாருங்கள். அதனால தான் ஓடி போயிட்டாப்புல அந்த பையன். கே வினோத் ஹாப்பியாக இரு.